வணக்கங்க. என் பேர் ரங்கசாமி. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் தாலுக்கா இரும்பரி கிராமம், பெத்திக்குட்டை அடுத்தது புதுக்காடு. புதுக்காட்டில் நான் ஒரு நாலஞ்சு ஏக்கரை நம்மளது இருக்குங்க. அதில் வந்து விவசாயம் வந்து வாழை பார்த்தீங்கன்னா வாழை ப- போட்டிருக்கேங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் வாழை போட்டிருக்கேங்க. அது வந்து சத்தியம் ஏஜென்சிஸ் இது தான் விநியோகிச்சுட்ருக்கேன். ஏன்னா பக்கத்து தோட்டத்தில் அண்ணா ஒரு போட்டிருக்காருங்க அவர். அது மூலியமாக தான் நம்மளது இது ஆச்சுங்க. அட்ம அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்து பார்த்தேங்க. அவரோட வாழை இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா தான் இருக்குங்க. சரி, அவங்க இது மூலியமாக வந்து இப்போ நம்மளும் நானும் அவங்ககிட்ட வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். நல்லா இருக்குங்க. ஒரு நாலஞ்சு வருஷமாக இருக்குங்க. ஆ, நாலஞ்சு வருஷமாக பண்ணிட்டுருக்கேங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபெர்டிலைசர், யூரியா இந்த மாதிரி இதுதாங்க யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ சத்தியம் வந்ததுக்கப்புறம் பயோ ஜெல்லு சத்தியம் இதில் வந்து நல்லா வாங்கி இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்குறேங்க. ஃபஸ்ட்டு ஒரு டூ மந்த்ஸ்லேருந்தே யூஸ் பண்ணிட்டுருக்குறேன்னு வச்சுங்களேன். அதனோட பார்த்தீங்கன்னா வண்டு வந்து வேர் வந்து கொஞ்சம் கெட்டு போயிருங்க. அது வந்து ஃபெர்டிலைசர் இது பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வேர் இது இந்த ஜெல்லு இப்போ வந்ததுக்கப்புறம் சத்தியம் ஏஜென்சிஸ் வந்ததுக்கப்புறம் ஜெல்லு ஊற்றுனதுனால கொஞ்சம் வேரெல்லாம் நல்லா இருக்குங்க. அப்புறம் க- பார்த்தீங்கன்னா வாழை குலையெல்லாம் வந்து நல்லா தள்ளி வருதுங்க. சத்தியம் இதுலேருந்து என்னென்ன உரம் யூஸ் பண்ணுறாங்கன்னா ஜெல்லு, சாயில் கோல்டுங்க, எர்த் பவர், டயமெட்ரிக் இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேங்க.
இப்போ வந்து கஸ்டமர் சர்வீஸ் மாதிரி.
ஆ, அவங்க வாரத்துக்கு ஒருக்கா அப்படி வருவாங்க. சொல்லி இதை என்ன பண்ணுங்க, என்னென்ன இது பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லிட்டு போவாங்க. மற்ற விவசாயிகள் பார்த்து இப்போ இது வந்து எங்களோடது பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லா இதை விட சத்தியம் ஏஜென்சிஸ் நல்லா இருக்குதுங்க. மற்ற விவசாயிகளுக்கு இப்போ நம்ம பண்ணுறத பார்த்து அது நல்லா இருக்குங்க. அடுத்தவங்களுக்கு இது சத்தியம் இதே யூஸ் பண்ணுங்க அப்படின்னு ஒரு இது. இல்லை, ஜெல் வந்து ரொம்ப இது நல்லா இருக்குங்க. அதனால் அதில் வந்து இப்போ வேர் தான் அதிகமாக கெட்டு போகுதுங்க. அதனால் ஜெல்லு வந்து நம்ம யூஸ் பண்ணோம்னா கொஞ்சம் வாழை நல்லா இருக்குங்க. நன்றி, வணக்கம்.